இந்த 34வது சங்கீதத்தில் நாம் வாசித்தோம். இதில் ஒரு வசனத்தை வாசிப்போம். 17வது வசனத்தில் இருந்து வாசிப்போம். 17, 18, 19.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார்.
ஆமேன். விடுகிறார்.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார்.
ஆமேன். இருந்து ஆமேன். ரட்சிக்கிறார்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள்
அநேகமாயிருக்கும்.
கர்த்தர் அவைகள்
அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிச்சிருவாரு.
அவனை விடுவிப்பார்.
வேதம் சொல்லுகிறது, யார் யார் நீதிமான்? யார் நீதிமான்? கரெக்ட். யார்? வேதவசனத்தின்படி நடக்கிறவங்க தான் நீதிமான். அல்லையா? வேத வசனம் படி எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறதை நாம் அப்படி வாழ்ந்தால் நாம் நீதிமானாய் இருப்போம். பழைய ஏற்பாடுல சட்டத்திட்டங்கள், நியாயப்பிரமாணங்கள் அதிகமாய் வைக்கப்பட்டதும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நீங்கள் நடக்கலைன்னா அந்த சட்டத்திட்டம் வந்து உங்களுக்கு அல்லேலூயா தண்டனையை கொடுக்கும். கல்லறிதல், சவுக்கடி அப்படின்னு பல தண்டனையை நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டது நீதிமான் ஆக்குவதற்கு. அது மனுஷ முயற்சி. ஆனால் நீங்க புதிய ஏற்பாடு வரும் பொழுது ஆவியின் முயற்சி. என்ன சொன்னேன்?
புதிய ஏற்பாடு வரும்போது ஆவியின்
பழைய ஏற்பாடு சட்ட திட்டத்தின் முயற்சி, மனுஷ முயற்சி. இது செய்யாத, செய்யக்கூடாது. இப்போ இவ நிச்சயா இருக்கா, நீ செய்யக்கூடாதுன்னு கண்டிக்கிறேன்னு வச்சுக்கிடுவோம். அங்கன வச்சு செய்ய மாட்டான். அங்கே தள்ளி போய் நின்று தாத்தா வட்டு போவா. ஆனால் நீங்கள் ஆவியின் பிரமாணத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வவ்வெல்லாம் போக முடியாது. நீங்கள் பக்தியாக இருந்தால் பாதுகாக்கப்படுவீங்க, பக்தி இல்லைன்னா பாதுகாக்கப்பட மாட்டீங்க. இது மனுஷ கண்ட்ரோல் இல்லை. யார் கண்ட்ரோல்? ஆவியானவர் கண்ட்ரோல். அப்போ ஆவியானவர் கண்ட்ரோல் வரும்போது உங்களோட தேவன் மேலே வைக்கிற அல்லேலூயா விசுவாசம் இல்லாமல் போயிடும். என்னை பாதுகாக்க மாட்டார், என்னை விடுவிக்க மாட்டார் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்க என்ன செய்யப்படுவீர்கள்? தண்டிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. நியாயப்பிரமாண பட்சத்தில் சட்டத்திட்டத்தின்படி கொடுக்கிற தண்டனை வந்து உங்களை நீதிமானாக்கும். ஆவியின் பிரமாணத்தின்படி நீங்க வரும்போது தேவனை விசுவாசிக்கலைன்னா அது தண்டனையாகவும், விசுவாசித்தால் அது நீதிமானாகவும் உங்களை மாற்றும். அல்லேலூயா. ஆனா உலகம் முழுவதும் ஒரு சட்டத்திட்டத்துக்குள்ள இருக்கு. ஆமென். உலகம் முழுவதும் சட்டத்திட்டத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா ஐயா? டாஸ்மார்க் ஊழல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம். ஊழல் பண்ணுனா என்ன ஆகும்? அதுக்குன்னு நீதி இருக்கு, அதுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதுல காயப்படுவார்கள். ஆனா பண்ணாம இருக்காங்களா? பொய் சொல்லக்கூடாதுன்னு சட்டம்.
களவு செய்யக்கூடாதுன்னு சட்டம், லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சட்டம். ஆனால் லஞ்சத்தை வாங்குறாங்களா இல்லையா? வாங்கும் பொழுது அந்த தண்டனையை கொடுத்து அவனை நீதிமானாக்க முயற்சிக்கிறார்கள். உடனே களவு கேஸ் பண்றவன் 2 வாரம் 2 தடவை உள்ள போயிட்டு வந்துட்டா போதும், உள்ள அவன் தான் கிங்கு. நீ உள்ள போய் பார்க்கணும். தட்டை எடுத்து அவன் பாட்டில் தாளம் கல்லை வச்சு தாளம் போட்டு அவன் பாட்டில் பாட்டு பிடிச்சிட்டு இடம் பண்ணுவோம். அல்லேலூயா. அங்க யாருக்கு மதிப்பு தெரியுமா? யாரு தவறு யாரு அதிகமா பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஏன் நீ களவாண்டது நீ பிடி துற போய் உட்காரல அப்படிமா.
மதிப்பு.
ஏன் நீ யாரு? நான் 3 கொலை பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படிமா. அப்போ அண்ணாச்சி வாங்கண்ணே அப்படிமா. அவனை ஒல்லியா இருப்பான், எப்படியோ பலம் இல்லாம இருப்பான். அல்லேலூயா. அதுவும் சிலவன் உள்ள வந்து ஜெயிலுக்குள்ள வந்து வெளியே பணத்துல பெரிய கொளிக்கிறவனா இருப்பான். எல்லாவனுக்கு பணத்தை அள்ளி வீசுவான், ஜெயில் வார்டன் எல்லாத்துக்கும். உள்ள பார்த்தா அவர் தோரணை இருப்பான். சில கைதிகளுக்கு உள்ள டிவி, செல்லு, ஃபேனு எல்லாமே தனியாக கொடுக்கப்படுகிறது இப்பவும் இந்திய ஜெயிலில், கவர்மெண்ட்டுக்கு தெரியாம. அல்லேலூயா. அது இந்திய சட்டம் என்ன நினைக்கி, நம்ம 6 மாசம் 6 வருஷம் 10 வருஷம்னு உள்ள போட்டுட்டா அவனை நீதிமான் ஆக்கிடலாம்னு நினைக்கி. ஆனா உள்ள போயிட்டு ஒன்னா அவன் நீதிமான் ஆக மாட்டேங்கான். அங்க உள்ள போய் களை வாங்குறவன் நினைச்சுதான், நீ எந்த ஊர்ல களை வாண்ட, என்ன களை வாண்ட அப்படிலாம் கேட்கான். அப்ப நான் களை வாண்டது குறைய, நான் இப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டேன், நீ களை வாண்டது சரி, உன் புத்திப்படி களவாமா. ஒரு வெளியே வரான், ரெண்டு பேரும் வெளியே வந்தோடனே இவன் அவனுக்கு ஃபோன் பண்ணுவான், என்ன நான் அங்கே இருக்கேன் வா, நம்ம ஒரு கோயிலில் அடிச்சிடலாம், சிலையை அடிச்சிடலாம், இந்த வீட்டில் அடிச்சிடலாம் வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்ல பண்ண களவை விட
அதிகமா பண்ண ஆரம்பிச்சாங்க.
அப்ப நீதிமானா என்ன செய்யல?
மாறல.
யா உள்ள 10 வருஷம் உள்ள இருந்துட்டு வந்திருக்கான். நீதிமான குற்றம் என்ன ஆகுது?
பெருகுது.
அதிகமாக தான் அது. இது அல்லேலூயா உலகத்தில் கொடுக்கிற தண்டனைகள். இங்க என்ன சட்டத்திட்டம்? இவன் என்ன செய்தான்? நான் தன்னையே அல்லேலூயா தன்னையே ஏமாத்திக்கிட்டோம். நான் என்ன நினைக்கிறேன், நான் இப்ப செய்யற காரியங்களை ஆண்டவர் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அஞ்சருக்காரங்க யார் பார்க்க முடியும்? ஆனால் ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்காரு.
தேவன் பார்த்து, தேவன் பார்த்து.
நீங்க பார்த்தா எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது.
தேவன்
தேவன்.
ஆ? அவர் தண்டனை கொடுப்பாரு. கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா?
கொடுப்பாரு.
கொடுப்பாரு. ஆனா நான் என்னை ஏமாத்திக்கிட்டு நான் என்ன செய்தேன், இந்த காரியங்களுக்கெல்லாம் ஆண்டவர் தண்டனை கொடுக்க மாட்டாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப என்ன ஆகுது, இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் அநீதியா இருக்கு. நான் இந்த தண்டனைக்கு ஆண்டவர் என்னை தண்டிப்பார்னு சொல்லியோ, வேதவசனம் என்னை தண்டிக்கும் என்று சொல்லியோ, நான் அல்லேலூயா என்னை என் ஆவி ஆத்மா சரீரத்தை ஒடுக்கி வேத வசனத்திற்குள் கடந்து செல்ல செல்லுகிறேன். எல்லாம் பொய் பேசான், நீ பொய் பேசக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்லுது. நான் அது பொய் பேசாம இருக்கிறதுக்கு சத்தியத்துக்குள்ள என் ஆவி ஆத்மாவை ஒடுக்கி அதுக்குள்ள நடத்துகிறேன். அதுதான் என்ன வாசலாம்? இடுக்கமான வாசல். துன்பம் இருக்குமா இருக்காதான்?
இருக்கும்.
அதுல வேற நம்மளை நக்கல் பண்றத பார்த்தா ரொம்ப நக்கல் பண்ணுவாங்க உலகத்துக்காரங்க. ஏன் தான் வேதக்காரனை பகைக்கானே தெரியல. கிறிஸ்தவன்னா கொஞ்சம் ஒரு பண்டக்கு தண்ணி குடிச்சு தான் பேசுறானுவ மக்கள்.
ஒன்றும் பேச மாட்டான். ஒன்றும் பேச மாட்டான்.
ஒன்றும் பேச மாட்டானா? அமெரிக்கா உலகத்தை பூரா ஆண்டுகிட்டு இருக்கான், பேச மாட்டான். இவன் இஸ்ரேலில் 5 நிமிஷத்துல 5000 குண்டை அடிச்சிட்டான். யாரு? ஹமாஸ், பாலஸ்தீனா. 5 நிமிஷம் 5000 குண்டு. எங்க? இஸ்ரேலில். அவன் 300 பேர் கொண்டான் முதல்ல ஒரே நாளில். இவங்க எதிர்பார்க்கவில்லை. அவங்கவுங்க அவங்க வேலையை ஆஃபீஸ் போவோம், உள்ள நிறைய விவசாயம் பண்ணால் வியாபாரம் பார்க்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தான். யாரும் கொண்டு வரதே தெரியாது. திடீர்னு என்ன பண்ணால் 5000 குண்டு 5 நிமிஷத்தில் விட்டுட்டான் இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள். யாரு? இந்த இஸ்ரேல் மேலே. இது போய் விழுந்ததுதான். இவன் ஆரம்பிச்ச 30,000 பேரை கொண்டான். நேற்று என்ன சொல்லியிருக்கான்? பாலஸ்தீனத்தை நான் விலைக்கு வாங்க போறேங்களான் ட்ரம். அந்த ஏரி அப்புறம் எவ்வளோ துட்டு சொல்லு, அவ்வளோத்தையும் நான் வாங்கினான். அப்போ நான் அன்னைக்கு நினச்சி பார்த்தேன், ஆண்டவரை சேவித்ததுனாலையும் ஆண்டவரை எல்லா இடங்களுக்கும் எடுத்து சென்றபடினாலும் அவன் தாய்ப்பாசை என்னது?
இங்கிலீஷ். தாய் பாஷை இங்கிலீஷ்.
அவன் தாய் பாசையை நான் ஏன் பேசணும்? ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் அவன் தாய் பாசை தான் பேசுவான். இவன் எந்த நாட்டுக்கு போனாலும் யார் தாய் பாஷை பேசுறீங்க?
இங்கிலீஷ்.
அவன் தாய் பாஷை பேசுறான். அந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறாரு. யாரு? கிறிஸ்துவனை. ஆனா நீதிமானா இருந்தீங்கன்னா இந்த உலகத்துல சத்தியத்துக்குள்ள உங்க ஆவியாத்மா சரீரத்தை ஒடுக்கி நடத்தும் போது அநேக துன்பங்கள் வரும்.
ம். ஆ.
வாசிப்போம். 17வது வசனம் இல்ல 19வது வசனம்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும்.
அநேகமாய் இருக்கும், அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
எல்லாவற்றிலும் இருந்து நீ நீதிமானா இருந்தா தேவன் உங்களுக்குள்ள இருப்பார். நீதிமானா இல்லைன்னா உங்களுக்குள்ள இருக்க மாட்டார். வேதவசனம் உங்களுக்குள்ள எவ்வளவு போகுதோ அவ்வளவு தூரம் தேவன் உனக்குள்ள இருப்பார். அவ்வளவு எவ்வளவு போகுதோன்னா என்ன அர்த்தம்?
எவ்வளவு தூரம் மண்டையில ஏறுற?
எவ்வளவு தூரம் நடைமுறைப்படுத்துகிறீங்களோ, எவ்வளவு தூரம் அச்சடையாளமாய் மாறுவீர்கள் சொல்லுங்க. எவ்வளவு தூரம் வேதவசனத்தை நடைமுறைப்படுத்துகிறேனோ
எவ்வளவு தூரம் வேதவசனம் தடை
நடைமுறைப்படுத்தணும்.
அந்த அளவுக்கு இயேசுவின் சாயலாய் மாறுவேன்.
அந்த அளவுக்கு இயேசுவின் சாயலாய் மாறுவேன்.
அந்த அளவுக்கு இயேசுவின் சாயலாய்
அந்த அளவுக்கு இயேசு என் மூலமாய் பிரகாசிப்பார்.
அந்த அளவுக்கு இயேசு என் மூலமாய் பிரகாசிப்பார்.
அவர் என் மூலம் பிரகாசிப்பார்.
ஆமென். எனக்குள்ள எவ்வளவு தூரம் வேதவசனம் உள்ள போதோ அவ்வளவு தூரம் இயேசுவை போல மாறுவேன். வேதம் சொல்லுது, துன்பங்கள் அநேகம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப வாசிக்கலாம் 17வது வசனம்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார்.
ஆமென். விடுகிறார். நீதிமான் கூப்பிடும் போது, நான் விடிய கால நினைச்சு பார்த்தேன். அல்லேலூயா. சாம்சன் குடும்பம் 4, இவரு பர்னபாஸ் குடும்பம் 4, அந்த அந்த அக்கா 2, 8 2 10, நம்ம யாரு கற்பகவள்ளி 11, வேற இது வந்து இது உங்க யாரு புளியரை 2 13, எல்லாம் போயிட்டே இருக்கு. ஒண்ணுமில்ல, எனக்கு துன்பம். சரி, எனக்கு துன்பம் வருதுன்னு போய் சாம்சனே சாம்சனே, நான் நேற்று என்ன எல்லாத்தையும் மன்னிச்சுக்கோ, நீ எப்படினாலும் இருந்துக்கோ, சர்ச்சைக்கு வா. அல்லேலூயா. போய் சொல்லலாமா? இப்படி ஒவ்வொரு ஆளும் இப்போ ஒவ்வொரு ஆளும் போன ஆள்கிட்ட போய் ஐயா மன்னிச்சு கொடுங்க, உங்கள் காலில் விழுந்து கும்பிடுதேன், நீங்கள் சர்ச்சுக்கு வாங்க, நீங்கள் என்னன்னாலும் செய்யுங்க, நான் பாட்டில் உங்க போல இருக்கம்னு சொன்னால் அவங்க இருப்பாங்க, நீங்கள் எல்லாம் போயிருவீங்க. அவங்க பலம் கூடிரும்.
ரொம்ப இருக்க முடியாது.
யார் பலம் குறைஞ்சிரும்? நம்ம பலம் குறைஞ்சிரும். இது துன்பமா இல்லையா?
இது 20 வருஷத்துக்கு மேல சர்ச் நடத்துறேன், எத்தனை பேர் வராங்கய்யா அப்படின்னாங்க. ஒரு 10-15 பேர் வராங்க. உடனே மேலே கீழே பார்ப்பான், இவன் சொல்லி கொடுக்கறது சரியில்லை, இவன் ஆட்களை நடத்துறதே சரியில்லை அப்படிம்பாங்க.
சரியில்லை. சரியில்லை.
இது துன்பமா இல்லையா?
உண்மைதான்.
துன்பம். மற்ற ஆளுக்கு துன்பமா இல்லையோ, நமக்கு ரொம்ப துன்பம். நீ 20 வருஷம் மேல என்ற ஒரு ஆள் சொல்ல, ஒரு பாஸ்டர் சொல்றாரு, 20 வருஷம் இருக்கீங்களே ஐயா, ஒரு இடம் வாங்கி போடக்கூடாது, ஒரு வீடு கீடு ரெடி பண்ணக்கூடாது, ஒண்ணுமே பண்ணாம ஒண்ணும் இல்லாம இருக்கீங்களா? இந்த பாருங்க ஐயா, நீங்க சர்ச்சில் 150 பேருக்கு மேலே வராங்க. நான் சர்ச்சை ஆரம்பிச்சு இப்போ எத்தனை வருஷம் சொன்னார்? 11 வருஷம் ஆச்சு. என் வீட்டை வந்து பாருங்க. இங்கே கடையத்துக்கு போயிட்டு வரும்போது அது வந்து அது என்ன ராம் நகரா, அதுக்கு அடுத்தால ஒரு ஊர் இருக்கும், இருக்கா? ராம், அதுக்கு பேர் என்ன? ராம் நகரா? இது என்ன ஊர்? என்ன ஊர்? மத்தாளமரிக்கு அடுத்த ஊர் என்ன ஊர்? திரவிய நகர்.
அந்த வயக்காட்டு.
திரவிய நகருக்கு அடுத்தால ஒரு ஊர் இருக்கும்.
வயக்காட்டு.
அங்கே கொஞ்சம் தான் வீடு இருந்தது.
நார்மலாக.
அந்த மேலோரத்தில் ஒரு பாஸ்டர் இருப்பார், சின்ன குச்சியில் தான் போட்டிருந்தார். நமக்கு பிறகு 5-6 வருஷத்துக்கு பிறகு அவர் ஆரம்பித்தார். இப்போ எப்படி தெரியுமா?
தெரியுது. பார்க்கவே இல்லை.
பெரிய கட்டடமா இருக்கு.
வேன்லாம் நிற்கும்.
சோத்திரம். நான் உங்களை தான் பேசிக்கிட்டு இருந்தேன் போல. கரெக்டா வந்துட்டீங்களா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு இதை குறிச்சு கவலையே கிடையாது. இதை குறிச்சு இந்த ஆட்கள் போயிட்டாங்களே, நான் இவங்க காலில் விழுந்து கூப்பிட்டு வரனா ரெடி. ஆனா விளைவு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். ஐயா அவன் இவ்வளோ பெரிய சர்ச்சை கட்டியிருக்கான், இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கான், நான் கெட்டலைன்னு வருத்தப்பட்ட நாளே கிடையாது. இவ்வளோ மேன்மை, நான் இவ்வளோ பேங்கில் அவ்வளோ ரூபா போட்டிருக்கேன், இவ்வளோ கார் வச்சிருக்கேன். அவர் யாரு நம்ம பிரசன்ன கட்டி கொடுக்குற அந்த அந்த பையனுடைய பார்சல் சொன்னார், என் வெளியே நிற்கிற பைக்கோட விலை என்ன தெரியுமா? 1.5 லட்சம் ரூபா அப்படின்னாரு. என் பைக்கை 10,000 ரூபாய்க்கு யாராவது வாங்கிக்கணுங்கன்னா வாங்கவே மாட்டேன்னு அவரு கூட வாங்க மாட்டேங்காரு. 8,500 ரூபாய்க்கு இப்பவுமே ரிப்பேர் பார்த்துருக்கேன், 10,000 ரூபா தான் கேட்க வர மாட்டேங்காங்க. அவர் சொன்னார் 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே எனக்கு பைக் வெளியே நிற்கிங்காரு.
உடனே எனக்கு மனசுல என்ன திருப்தி தெரியுமா? பேபி அண்ணன் காப்பாத்தினார, வேற எங்கேயும் அது நடந்திருக்காது. யோசேப்ப என்ன ஜோசுவாவை காப்பாத்தினார, அதே மாதிரி எங்கேயும் நடந்திருக்காது.
நடந்திருக்காரு.
அவன் காலை பிறகு 3 தடவை சாவு வரையும் போயிட்டு வந்துட்டாரு, அதுல இருந்து காப்பாத்தினார. வேற எங்கேயும் பல லட்சம் செலவழிச்சாலும் இது நடக்கக்கூடாத காரியங்கள். ஒவ்வொரு காரியமும் பாம்பு கூட படுத்து எந்திரிச்சு வந்திருக்காரு, பாம்பு கொத்தல,
தேவ பாதுகாப்பு. தேவை பாதுகாப்பு.
லேசா ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டுனா என்ன இருக்கும்?
அதான் முடிஞ்சு அன்னைக்கே.
காட்டுக்குள்ள செத்தவன் எத்தனை பேரு? ஆடு மேய்க்கும் போது செத்தவன் எத்தனை பேரு?
வயிற்றுல செத்தவங்க
எத்தனை பேர் செய்வனை வச்சாங்க? ஒரு செய்வனையா பிடிக்காம காத்துற.
தேவன் பாதுகாப்பு.
இதுல ஒரு காரியம் அவங்க நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சொல்லுவாங்க பெருமையா பொய் அடிச்சு விடுவாங்க, அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு.
எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆள் காலி.
நடந்த காரியங்கள் ஒவ்வொன்றும் நடந்த காரியங்கள். எனக்கு சோபியாவுக்கு கடைசியில் வந்த பிரச்சனையை பார்த்தா எனக்கு பயங்கர வேதனை. மற்ற எல்லா பிரச்சனையும் இல்லை, அது பயங்கர வேதனை. நான் இவங்களை கூட கூப்பிட்டு சத்தம் போட்டு நினைக்கிறேன், போய் ஜெபம் பண்ணுங்க, ரெண்டு பேரும் இருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. இது நடந்திருக்குமா? யாருக்காதே நடந்திருக்காது. அப்பதான் நினைச்சேன், கை நிறைய அழுக மாம்பழமா வச்சிருக்கான், 100 மாம்பழம் பேபி வச்சிருக்கான். யாரு? ஜோசுவா வந்து 2 மாம்பழம் நல்ல மாம்பழம் வச்சிருக்கான். எது மேன்மையானது?
அந்த ரெண்டு மாம்பழம் தான் நல்லா
மாம்பழம் தான் மேன்மையா.
இவன் 100ல வச்சிருக்கா.
அது வேஸ்ட்டுதான்.
100 வேஸ்ட் தூரமா கிடக்கும்.
இதுதான் உலக சொத்து அல்ல, அபிஷேகம். உலக சொத்து அல்ல, விடுதலை. வந்த ஒவ்வொருக்கும் விடுதலை. பர்னபாஸ் பிரதருக்கு விடுதலை கொடுத்தது சாதாரண காரியம் அல்ல. நான் அநேக நேரம் நினைச்சு பார்க்கறது உண்டு. அவங்க அக்காவுக்கு விடுதலை கொடுத்தது சாதாரண காரியம் அல்ல, ஒரு பயங்கரமான காரியம். ஆனா அந்த விடுதலை எப்படி கிடைக்கும்? இதெல்லாம் தேவ கிருபை. நீதிமானுக்கு வரும் ஆன துன்பங்கள் அநேகமா இருக்கும், ஆனா எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் விடுவிப்பார். ஏன்னா என் மேல செய்வனை வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களோ?
வச்சிருக்கான்.
ஏகப்பட்ட செய்வனைகள் ஒன்னும் தீண்டவே இல்லை. ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் முன் நின்று என்னை விடுதலை ஆக்கினார், நம்மை விடுதலை ஆக்கினார், ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்கினார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம், ஒண்ணு ஒண்ணு தொடாதே. ஆனா அது என்ன செய்து என்னுடைய இருதயத்தை நொறுக்குகிறது, என் ஆவியை நறுங்குண்ட ஆவியாய் செய்கிறது, நொறுங்குண்ட இருதயமாய் மாற்றுகிறது. நான் யார் மேலே கோபப்பட்டதே கிடையாது. யாரு கண்ணை சர்ச்சை இடிச்சிட்டான் கோபப்பட்டதே கிடையாது. கோபப்பட்டு தொடவே முடியாது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண என்ன நடக்கு தெரியுமா? இப்ப இருக்க டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் பிஜேபிக்கும் டிஎம்கேக்கு இருக்க பிரச்சனைக்கு ஒரு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
பயங்கர பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனா எனக்கு அந்த பாரமே இல்லை. ஏன் தெரியுமா? நொறுங்குண்ட இருதயம். ஒவ்வொரு பிரச்சனையும் சந்திச்சு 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 இருதயம் அப்படியே நொறுங்கிட்டு. எதுக்கு நொறுங்குது தெரியுமா? ஐயோ, நான் இந்த இதெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்ச்சிலும் இப்படி நடக்கங்கிறது வேதனையில தான் பேசுறேன். ஐயா, என் இருதயம் நொறுங்கிட்டு இருக்கு, ஆவி நொறுங்கிட்டு. நறுங்குண்ட இருதயத்தையும் நொறுங்குண்ட இருதயத்தையும் நறுங்குண்ட ஆவியை என்ன செய்ய மாட்டாரா? புறக்கணிக்க மாட்டாரு. இந்த நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் இருதயத்தை நொறுக்குகிறது, ஆவியை நறுங்குண்ட செய்கிறது. அந்த மாதிரி வேகம், அந்த வேகமற்ற வேகமான காரியங்கள் எதுவுமே செய்யறது கிடையாது. அல்லேலூயா. அதனால ஒவ்வொரு துன்பத்திலையும் அல்லேலூயா என்ன நடக்குன்னா வரையறுக்கப்படுகிறது. உலக காரியத்தையும் தேவனுடைய காரியங்களும் வரையறுக்கப்பட்டு நான் தேவனுடைய காரியங்களுக்குள்ளாய் நடக்கும்படியாய் என்னை செலுத்த வேண்டியதாய் இருக்கிறது. அதுதான் நொறுங்குண்ட இருதயமாய் என்னை மாற்றுகிறது. எத்தனையோ கோடிக்கணக்கில் வச்சிருக்காங்க பணம். மோகன் சீட்டை இல்லாத பணமா? நான் அநேக நேரம் சொல்லுவேன், அல்லேலூயா, மதமாற்ற தடை மதமாற்றான்ட்டு ஏகப்பட்ட கிறிஸ்துவர்களை அடிச்சாங்க ஐயா. மோகன்சி எழுந்து நின்று மத மாற்றல் ஐயா, நாங்க இதை தான் செய்தோம்னு ஓங்கி அடிக்கல. அடிச்சாரா? எத்தனையோ பேரு அல்லலியா பாட்டு படிக்கான், அல்லலியா தேவனுக்கு துரோகம் பண்ணான், இன்னார் இன்னார் துரோகம் பண்ணா ஐயா, இவனை பின்பற்றாதீங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணு வேண்டாம், காணிக்க வேண்டாம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நான் வால் போஸ்ட் அடிக்க போறேன், காணிக்கை தர வேண்டாம்னு சக்க போடு.
என்ன சத்தம் போட்டு ஆண்டவர் பார்த்து.
இல்லையா?
இது அற்புதம்.
யாரு காணிக்கை தர வேண்டாம்னு அடிக்க போறேன் வால் பஸ்ஸு. எங்க டெலிஃபோன் பண்ணாலும் அடுத்த 5 நிமிஷத்துல உங்க வீட்டில் வந்து நிற்பேன். நான் உங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு இல்லை. வேத வசனத்தின் சத்தியத்தின்படி யார் நடக்கிறாங்களோ விடுதலைக்கு. நீங்க வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லி அடிக்க போறேன். எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். இதெல்லாம் வால் போஸ்ட் அடிச்சு எல்லாம் திருநெல்வேலி பகுதி பூரா ஒட்ட போறேன். ஒட்டுறதுக்கு யாரு? அலைஸ்வரியா? நான் ஒத்தையில ஒட்டிடுவேன். அல்லேலூயா. நல்லா காட்டிவிடுங்க. இது எந்த இன்னும் ஏன் இப்படி வந்தது இந்த பிரச்சனை? நான் அந்த இடுக்கமான வாசல்ல நீதிமான் துன்பப்பட்டதுனால தான், என் ஆவி நொறுக்கப்படுகிறதுனால தான் இந்த காரியங்களை செய்ய துணிகிறேன். போன வாரம் சொன்னேன், செல்லே சொன்னேன், அல்லேலூயா, என்னது நன்றியோடு கூட துதிக்கிறேன். நீங்க ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து வரங்க ஐயா திரும்பி.
உங்கள்கிட்ட இருக்கிற, அதாவது ஐஸ்வர்யம் அவனை உள்ளதை பூரா விற்று எனக்கு யாருக்கு கொடுக்கணுமா?
கர்த்தருக்கு.
நீ விசுவாசியை விடுங்க. ஒவ்வொரு ஊழியக்காரனும் அவனை இருக்கிற பூரா விற்று கொடுத்துட்டு நீ வா.
கர்த்தருக்கு
யார் வருவா?
ஒருத்தர் வந்தாங்க அப்படி.
நான் வரேன். ஏன் உங்கள்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கலாம். இருக்குது எனக்கு பெருசு. உங்களுக்கு எது இருக்கு அதானே பெருசு.
பெருசு.
நோக்கம் இருக்கிறதே பெரியதுதான்.
உங்ககிட்ட இருக்குதான் பெருசு. அந்த இருக்குதான் நான் தூர போட்டுட்டு நான் தேவனுக்காக ஓட வரேன். யாருன்னு கேட்டா, நான் எதை வச்சு என் காரியத்தை செய்யவே இல்லை. என் காரியத்தை செஞ்சது பூரா தேவன். நான் இருந்துதான் கூட அவ்வளவு தூரம் செய்ய முடியாது. இல்லாமலே கர்த்தர் அதை செய்தார். அது போய் இந்த காரியம் எதனால வந்தது? என் ஆவி நொறுக்கப்பட்டதுனால தான். நான் அல்லேலூயா நீதிமானாய அல்லேலூயா வரும் துன்பங்கள்ல அல்லேலூயா என் இருதயம் நொறுக்கப்பட்டு என் ஆவி நொறுங்குண்டதுனால தான். அல்லேலூயா.
இல்லையா?
ஆண்டவருக்கு எப்படி நொறுக்கப்பட்டதுன்னு பாருங்க. இந்த பகுதி அப்படியே இருக்கட்டும். இப்ப சங்கீதம் 94 20வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
இருபதா?
94 20லேருந்து.
தீமையை
கட்டையினால் கொடுங்கோலாசனம்.
பிறப்பிக்கிற கொடுங்கோலாசனம் உமக்கு இசைந்திருக்குமோ?
ஒரு நிமிஷம். வேதம் சொல்லுது, தீமையை கட்டளைகளினால் அல்லேலூயா பிறப்பிக்கிற கொடுங்கோலாசனம் உமக்கு இசைந்திருக்குமோ? அதுக்கு அர்த்தம் என்ன?
கொடுமை செய்கிற ஆத்துமாவுக்கு அவரோட
தீமையை செய்துக்கு அதிகாரம் இருக்கிற கொடு ஆசனம் அந்த கட்டளை மட்டும் வச்சிருந்தேன்னா அதை செலுத்தினா அது அவரு நமக்கு நிலைச்சிருக்குமா?
அவர்கள் நீதிமானுடைய ஆத்மாவுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி குற்றமில்லாத இரத்தத்தை குற்றப்படுத்தினார்கள்.
விரோதமாய் ஆமென். ஆமென். அவங்களுடைய கட்டளை, தீமையான கட்டளைகளினால் தனக்கு இருக்கிற அதிகாரத்தினால் அவங்க வந்து நீதிமானுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி குற்றமில்லாத இரத்தத்தை குற்றப்படுத்துகிறார்கள்.
விரோதமாய் கூட்டம் கூடி குற்றமில்லாத இரத்தத்தை குற்றப்படுத்துகிறார்கள்.
ஏகப்பட்ட பேரை கொன்னுட்டு இருக்கான். எங்க? சிரியாவில். சிரியா பூராமே கிறிஸ்துவ நாடு. அங்க 3% முஸ்லீம், 97% கிறிஸ்டின். எங்க? சிரியா, லெபனான் எல்லாமே. இவங்க 3% என்ன பண்ணிட்டான், பக்கத்தில் இருக்கிற முஸ்லீம்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த 97%மே கிறிஸ்டின் ஆகிட்டான்.
இப்போ அந்த நாடு பூராமே கிறிஸ்டின் ஆயிட்டு. அல்லேலூயா. இப்போ திரும்பி என்ன செய்றாங்க? சிரியாவில் உள்ள முஸ்லீம்கள் பூரா எங்க வரான்? கிறிஸ்டினா வரான். இதை பிடிக்காம சுத்தச்சூழ இருக்கவங்க எல்லாம் பூரா யாரை கொல்லுதான் தெரியுமா? கிறிஸ்டினை கொல்லுதான். ஒரே நாள் 3200 பேர் கொன்னுட்டான். அடுத்தால கிறிஸ்டின் ஆக மாட்டாங்களோ?
ஆமாங்க.
நல்ல கேளுங்க, மத்திய பிரதேசத்தில் அல்லேலூயா ஒரு ஆளை கிறிஸ்துவனாக்குனா உடனே மரண தண்டனை கொடுக்கறதுக்கு அடுத்த வாரம் கொடுக்கறதுக்கு இது சட்டமன்றத்தில் பேச்சு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. எங்க எம்பி மத்திய பிரதேசத்தில் இது அகஸ்டின் ஜோகுமார் சபை அங்கேயும் இருக்கு. யாராவது ஒரு ஆளை நீ கிறிஸ்தவன் ஆக்கணும்னு சொல்லிட்டா உடனே அவனுக்கு மரண தண்டனை, உடனே மரண தண்டனை. அதை வச்சு அவங்கள ஒடுக்கி கிறிஸ்தவனை ஆக்காம இருந்துட முடியுமா? என்ன ஆகும் தெரியுமா? 4 பேரை கொலை பண்ணுனா வேகமா கிறிஸ்தவங்கள் ஆயிவாங்க. அவங்களா உண்டாங்கன்னா 4 பேர் செத்துட்டாங்கன்னா வந்து இந்து இந்து எல்லாமே முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாமே கிறிஸ்டின் ஆயிடுவாங்க. அதுவும் கோர சாவு சாகணும், தீயை கொளுத்தி சாகணும், நடு ரோட்டில் கல்லை கொண்டு எரிஞ்சு கொண்டு சாகணும். அப்படிலாம் இறந்துட்டா அவங்க அவங்க அசைச்சிருவார் ஆண்டவர். அல்லேலூயா. குற்றமில்லாத ரத்தத்தை என்ன செய்கிறார்? குற்றப்படுத்தினீர்கள். 22வது வசனம்.
கர்த்தரோ எனக்கு அடைக்கலம், என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார்.
அடைக்கலம், ஆமே. நீதிமானுக்கு எல்லாவற்றையும் சரி கட்டுவார். அல்லேலூயா. அந்த பூமியில அவருக்கு என்ன செய்யப்படும்? சரி கட்டப்படும். அதனால வேதம் சொல்லுது, இந்த துன்பங்கள் பூராமே என் இருதயத்தை, சொல்லுங்க, துன்பங்கள் எல்லாம் என் இருதயத்தை நொறுங்குண்டதாகவும் என் ஆவியை நறுங்குண்டதாகவும் மாற்றுவதற்காக.
துன்பங்களெல்லாம் இதயத்தை நொறுங்குண்டதாகவும் ஆவியை நறுங்குண்டதாகவும் மாற்றுவதற்காக.
இந்த துன்பம் எதனால் வருகிறது சொல்லுங்க?
துன்பம் எதனால் வருகிறது?
வேத வசனத்தின்படி எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்ந்தால் துன்பம் வரும், துன்பம் வரும். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் சொல்லுங்க, சட்ட திட்டங்கள் இருந்தது, நியாயப்பிரமாணம் இருந்தது, கட்டளை இருந்தது.
பழைய ஏற்பாட்டுல சட்டதிட்டங்கள் இருந்தது,
அதன்படி நடக்காமல் இருந்தால் மனிதனே மனிதனுக்கு துன்பங்களை கொடுத்து சரி பண்ண நினைத்தான், தண்டனையை கொடுத்து சரி பண்ண நினைத்தான்.
அதன்படி மனிதனே மனிதனுக்கு
தண்ணியை கொடுத்து
ஆனா புதிய ஏற்பாடில் சொல்லுங்க, புதிய ஏற்பாடில் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து துன்பத்தை கொடுத்து பயங்கரமான விடுதலையை நமக்கு கொடுப்பார்.
புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து துன்பத்தை கொடுத்து
நல்ல நான் யாருனாலும் சரி, துன்பம் வருதா ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுது.
ஒரு பெரிய பிரச்சனை வருதா, பெரிய விடுதலை வரப்போகுது அப்படின்னு தேவனை என்ன செய்யணும்? நம்பணும். ஆமென். நம்பணும். உங்களுக்கு வரும் அது உங்களுக்கு வந்து அவமானத்துக்கு ஏற்ற பலன் வரும்.
கிடைக்கும்.
உங்களுக்கு அவமானத்துக்கு ஏற்ற பலன் வரும். உங்க துன்பத்துக்கு ஏற்ற பலன் வரும். உங்க நஷ்டம் தீமை நன்மையா என்ன செய்யும்?
மாற்றம்
உங்க துக்கம் சந்தோஷமா மாறும். உங்க துன்பம்லாம் சந்தோஷமாய் மாறும். எப்போ? பரிசுத்தாவியானவருடைய காலங்கள்ல. அல்லேலூயா. இவ்வளவும் நடக்கும்.
ஜாச்சியா அவனை தூக்கிட்டு வரணும். கத்து அம்புட்டு ஃபுல்லா இருக்காங்க. கத்து அம்புட்டு
அல்லேலூயா. இதெல்லாம் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும். அதனால ரைட், நீங்க வேதத்துல சேரல, வேதத்துல சேரல, துன்பம் வராதா?
வரும்.
அதோட பயம்.
ஆய காலி ஆயிடும்.
இல்லை, காலி ஆகாம இருந்தாலும் துன்பம் வராதா?
அது வராது.
அது வரத்தது.
வராம எப்படி இருக்கும்?
காலி ஆயிடும்.
ஆனா அந்த துன்பத்துக்கு வந்து எந்த பிரதிபலனும் கிடையாது. நான் தேவனுக்குள்ள இருக்கும்போது வருகிற ஒவ்வொரு துன்பத்துக்கு என்ன உண்டு?
பிரதிபலன்.
உண்டு.
பிரதிபலன் உண்டு. அதுல விடுதலை உண்டு. அதுல தேவ நடத்துதல் உண்டு. தேவ ஆசீர்வாதம் உண்டு. தேவ பாதுகாப்பு உண்டு. ஆமென்.
ஆமென்.
ஒரு பிரயோஜனம் உண்டு. அதனால இந்த உலகத்துல நீங்க படுகிற இந்த பிள்ளையை அமர்த்துவதற்காக நீங்க படுகிற ஒவ்வொரு பாட்டுக்கும் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் எழுந்து நிற்போம்.